உணவு நிறுவனங்கள் கடைபிடிக்க வேண்டிய குடிநீர் வசதிகள் குறித்தான Fssai விதிகளை காண்போம்.
உணவகங்களில் பதப்படுத்துதல் மற்றும் சமையலில் ஒரு மூலப்பொருளாக, சேமிப்பு மற்றும் விநியோகத்திற்கு பொருத்தமான வசதிகளுடன் கூடிய குடிநீரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். உணவைக் கையாளுதல், கழுவுதல் ஆகியவற்றிற்கு பயன்படுத்தப்படும் நீர், முடிக்கப்பட்ட உணவுப் பொருளை பாதுகாப்பற்றதாக மாற்றும் அளவுக்கு எந்த ஆபத்தையும் அல்லது மாசுபாட்டையும் அறிமுகப்படுத்தாத அளவுக்கு தரமானதாக இருக்க வேண்டும். நீர் சேமிப்பு தொட்டிகள் அவ்வப்போது சுத்தம் செய்யப்பட வேண்டும். மேலும் அவை பற்றிய பதிவுகள் ஒரு பதிவேட்டில் பராமரிக்கப்பட வேண்டும். உணவுடன் தொடர்பு கொள்ளாத உணவு நீராவி உற்பத்தி, தீயணைப்பு மற்றும் குளிர்பாதன உபகரணங்களுடன் தொடர்பு கொள்ளாத உபகரணங்களை சுத்தம் செய்வதற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். மேலும் இந்த நோக்கத்திற்காக நிறுவப்பட்ட குழாய்கள் இந்த நீரை பிற நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதைத் தடுக்க வேண்டும். மேலும் மூலப்பொருள், பால் பொருட்கள் அல்லது வளாகத்தில் பதப்படுத்தப்பட்ட, பேக் செய்யப்பட்ட மற்றும் வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ மாசுபடும் அபாயத்தைக் கொண்டிருக்கக்கூடாது. குடிக்கத் தகுதியற்ற நீர் குழாய்கள் குடிநீருக்காக பயன்படுத்தப்படும் குழாய்களிலிருந்து தெளிவாக வேறுபடுத்தப்பட வேண்டும். பாத்திரங்கள், உபகரணங்களை சுத்தம் செய்வதற்கு பாத்திரங்கள் மற்றும் உபகரணங்களை சுத்தம் செய்தல், கிருமி நீக்கம் செய்தல் ஆகியவற்றிற்கு போதுமான வசதிகள் வழங்கப்பட வேண்டும். தேவைப்பட்டால் வசதிகளில் போதுமான அளவு சூடான மற்றும் குளிர்ந்த நீர் வழங்கப்பட வேண்டும்.